அடுத்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி கிரயம் பண்ணுறேன். என்ன பண்ணுவோம் நம்ம? அடுத்த மாதத்துக்கு போவோமா? ஏழாவது மாதமா? இது பொதுவாக இந்த ஜாதகத்தில் போடுறோம். இருபத்தி நாலாம் தேதியா காலையில் சுமார் ஒரு மத்தியானம் ஒரு மணின்னு வைங்களேன், மத்தியானம் ஒரு மணி கிரயம் பண்ணலாமா? இடம் கொஞ்சம் பிரச்சனை, கிரயம் பண்ண கிரயமும் கொஞ்சம் பிரச்சனை, பிரச்சனையாகுமா இல்லையா? அப்போ இடம் கிரயம் பண்ணணும்னா எப்படி இருக்கணும்? செவ்வாய் நல்லா இருக்கிற நாள். சொத்து வளர்ச்சி ஆகணும்னா செவ்வாய் இரண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்து, செவ்வாய் இரண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தை தொடர்பு கொண்டு, நாலாம் பாவம் ரெண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தை தொடர்பு கொண்டு, புரியுதா பாருங்க. சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் இரண்டு அல்லது நான்கு அல்லது ஆறு அல்லது பத்தை தொடர்பு கொண்டால் எப்படி இருக்கு அந்த சொத்து? செம்ம டெவலப் ஆயிரும்.